சீமான் வந்து தளபதி ரொம்ப
அவன் கிடக்கிற கேன சொல்ற மாதிரி இருக்கு.
பரவாயில்ல சொல்லுமா, நாக்கு நுனி வரைக்கும் வந்துருச்சு, அப்புறம் எதுக்கு அதை கண்ட்ரோல் பண்ற? சொல்லு, வாயை திறந்து பேசு. சீமான் ஒரு கேனை, அதுக்கப்புறம் ஏன் நிறுத்திட்ட? அந்த வார்த்தையை நீ சொல்லலாமே. அஹ்? ஊர் உலகத்துக்கு இந்த தவெக தற்குறிகள் எப்படிப்பட்ட நபர்கள், எவ்வளவு ஆபாசமாக பேசக்கூடிய பொறுக்கிகள் அப்படிங்கிறது தெரியட்டுமே. உலக தமிழர்கள் உங்க முகத்துல காரி துப்பட்டுமே. சொல்லு, சீமான் ஒரு கேனை, அதுக்கப்புறம் ஏன் நிறுத்திட்ட?
அவன் கிடக்குறான் மயிறு, அவன் கிடக்குறான், அவன் ஒண்ணுத்துக்கு லாய்க்கில்லாத மயிறு வந்து பேசி கிடக்குறான் வந்து.
அவன் கிடக்குறான் மயிறு, ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்லாதவன். வார்த்தைகள் வார்த்தைகள் எப்படி இருக்கு பாருங்க. இந்த தவெக தற்குறிகள் அரியணை ஏறுறதுக்கு முன்னாடியே, ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த பேச்சு பேசுறாங்க அப்படின்னா, ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஜெயிச்சிட்டானுங்கன்னா தமிழ்நாட்டுடைய நிலைமையை நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இந்த தவெக தற்குறிகள் ஒவ்வொரு முறையும் அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக வன்மம் கக்கி வர்றதை வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆபாசமாக பேசக்கூடிய இந்த பெண் அணில் குஞ்சு நாகப்பட்டினத்துல நடந்த விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்களை ரொம்ப இழிவாக தரைக்குறைவாக பேசி வச்சிருக்கு. எவனாவது ஒரு பெண்ணை நீ இப்படி பேசலாமா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவள் ஒரு பெண் அல்லவா? அவளுக்கு எதிராக நீ பேசிவிட்டால் சீமான் தம்பி தவெகவுடைய பெண் நிர்வாகியை பற்றி அவதூறாக கேவலமாக பேசிவிட்டார் அப்படின்னு எவனாவது தூக்கிட்டு வந்தீங்கன்னா நாக்க பிடிக்கிட்டு சாகுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் அந்த காணொலி ஆரம்பிக்கிறப்பே தெளிவா சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் குத்துதே கொடையுதேன்னு வந்து நம்ம கிட்ட ஒப்பாரி வச்சுட்டு இருக்க கூடாது. நான் என்ன கேட்கிறேன், நீ வந்து விஜய்க்கு வாக்களிக்க போற, விஜய் ஒரு கூட்டம் போடுறாரு, அங்க போய் கலந்துக்கிற, விஜய் அவர்களை பற்றி நீ என்ன வேணா பேசிட்டு போ, சீமான் அவர்களை பற்றி அப்படின்னு முதல்ல இவனுங்களை வெளுக்கணும். இந்த ஊடக செயல்பாட்டாளர்கள், இந்த ஊடகவியலாளர்கள் உங்களுக்கு வேற கேள்வி மயிரே இல்லையாடா? மைக்க நீட்டினீங்கன்னா அவங்க ஒரு தற்குறி கூட்டம், அவனுங்க ஒண்ணு இல்லாத வெத்து வெட்டு மண்டை மேல் மாடி காலி. அவனுங்கிட்ட போய் ஒவ்வொரு தடவையும் மைக்க நீட்டுறப்ப சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் குறித்து இப்படி பேசியிருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு இவனுங்க கேள்வியை கேட்கறதுனாலதான் இந்த தவெக தற்குறிங்க கேவலமா பதில் அளிக்கிறானுங்க. முதல்ல இவனுங்களை வெளுக்கணும். ஏண்டா உங்களுக்கு எல்லாம் அறிவுன்னு ஒண்ணு இருக்காடா? மைக்க நீட்டி கேள்வி கேட்கிறப்ப ஆக்கப்பூர்வமா கேளுங்கடா. உங்க தவெக விஜய் அவர்கள் என்னத்தை வந்து இங்க நட்டமா தூக்கி நிறுத்த போறாரு, இங்க என்னத்தை கிளட்ட போறாரு, அப்படி கேள்வி கேட்டு போங்கடா. சீமான பத்தி கேள்வி கேட்டு அதை வந்து இந்த பொம்பளைங்க, இந்த தவெக தற்குறிங்க கேவலமாக அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசுறதை எடுத்து நியூஸ்ல போட்டு உங்களுக்கு அப்படி ஒரு டிஆர்பி வேணுமாடா, இவ்வளவு மானங்கடத்தனமா ஏன்டா அலையிறீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது. சரி, எதனால இந்த பொம்பளை அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இந்த அளவுக்கு வன்மத்தோட பேசுது, ஏன் வந்து கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துது, அவன் கிடக்குறான் மயிறு அப்படின்லாம் பேசுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல விஜய் அவர்கள் வெற்றி பெற்று சிஎம் ஆயிருவாராம்.
அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தான் சிஎம், அவரு தான்.
அப்ப விஜய் அவர்களுக்கு சீமான் அவர்களை போட்டியாக நினைக்குதா தவெக? தவெக தற்குறிகள் எல்லாம் விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆகுற அந்த ஒரு விஷயத்த தடுத்து நின்னுட்டு இருக்கிறவரு சீமான் அப்படின்னு நம்புறானுங்க போல இருக்கு. அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து வன்மம் கக்கிட்டு வரானுங்க. விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு? அதாவது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியே, ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே அப்படிங்கிறாரு. அப்போ உங்களுடைய அரசியல் எதிரிங்கிறது டிஎம்கே. மைக்க நீட்டுறப்பெல்லாம் எவனும் டிஎம்கே குறித்து, ஸ்டாலின் குறித்து, உதயநிதி குறித்து வாய் திறக்கிறது இல்ல. மாறாக அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து தான் வன்மம் கக்கி வரானுங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்கடா, உங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வெற்றி பெற்று சிஎம் ஆக போறாரு உங்க நொன்னை விஜய் அப்படின்னு நீங்க கண்டுட்டு இருக்கக்கூடிய கனவு கனவு தான். அது வெறும் பகல் கனவு. அதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்க போவது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். கண்டிப்பாக உறுதியாக இறுதியாக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிற வரை விஜயுடைய முதல்வர் கனவு அப்படின்னு ஒண்ணு நிறைவேறாது.
அவருக்கு பொறாம.
சரி, இந்த எரும மாடான ஆன்டி தான், சீ இந்த எரும மாடு வயசான ஆன்டி தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வன்மம் கக்கி வருது அப்படின்னா, தாவேக்கால இருக்கக்கூடிய குட்டி குஞ்சானுங்க சொல்றானுங்க, ப்ரோ நாங்க சீமானெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல ப்ரோ,
சீமான் தான் ஆளே நாங்க ம- மதிக்கல ப்ரோ. சீமான் தான் உட்காந்துட்டு இங்க டிவிக்கு உண்டினா
சீமானெல்லாம் நாங்க ஆளாவே மதிக்கல ப்ரோ. ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, நாலு தடவை சொல்றான் சீமான நாங்க ஆளாவே மதிக்கல ப்ரோ. அப்புறம் எதுக்குடா கண்ணு கலங்குது, எதுக்குடா மதிக்கலைங்கிறத திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
மதிக்கவே இல்லை சீமான, மதிக்கவே இல்லை சீமான, நாங்க மதிக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை.
அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இந்த தவெக தற்குறி கூட்டத்திற்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கி வருகிறார். அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து இவனுங்க பதறானுங்க, ஒரு ரொம்ப இன்செக்யூர்டா இருக்கானுங்க. நிறைய தமிழ் தேசியவாதிகள்லாம் சொல்லுவாங்க, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து தவெக பார்த்து இன்செக்யூரா இருக்கு, ரொம்ப டவுனா ஃபீல் பண்றாங்க அப்படின்னு. உண்மை என்னன்னா தவெக கூட்டம் பைத்தியம் பிடிச்சி அலையிறானுங்க, சீமான் சீமான் நெங்க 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 நெங்கன்னு. அந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி எங்க மைக்க நீட்டினாலும் சீமான் அவர்கள் குறித்து தான் இவனுங்க பேசுறானுங்க. அது மட்டும் இல்லாமல் இவனுங்க கேட்கிற கேள்வியும் சீமான் குறித்து தான் கேட்கறானுங்கன்றது வேற. இப்போ ஒரு நரேட்டிவ் அப்படிங்கிறது செட் ஆயிருச்சு, சீமான் வெர்சஸ் விஜய் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கள அரசியல். அதாவது திமுக அதிமுக இவங்கெல்லாம் பண்ற அரசியல்ன்றது வெளியிலேயே தெரியல. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து விஜயை எதிர்க்கிறது வந்து தப்பு, விஜயை வந்து கண்டுக்காம போகணும் அப்படின்னு. கண்டுக்காம விட்டிருந்தா, கண்டுக்காம சீமானவர்கள் போயிருந்தா, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் கடந்து சென்றிருந்தால் இன்னைக்கு சீமானவர்கள் வந்து ஒரு பேச்சு பொருளாக இருந்திருக்க மாட்டார். ஒரு இங்கிலீஷ் சேயிங் இருக்கு, any publicity is a good publicity. அதாவது நெகட்டிவ் பப்ளிசிட்டியா இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் பப்ளிசிட்டியா இருந்தாலும் பப்ளிசிட்டிங்கிறது பப்ளிசிட்டி தான். இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாவும் தவெக சார்ந்த நபர்கள் அண்ணன் சீமான் அவர்களை பேசி வருவதை கவர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சீமான் அவர்கள் வந்து அப்படியே மேல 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 மேலன்னு முன்னேறி போய்கிட்டு தான் இருக்காரு. ஏன்னா ஒரு பேச்சு பொருளாகவே இருந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு இந்த தவெக தற்குறிகளுக்கு நம்ம நன்றி சொல்லி தான் ஆகணும்.
டிவிகே டிவிகே டிவிகேங்கிறாரு. ஆமா, அணில அவரு ஆமா, நாங்க அணிலு. என்ன ப்ரோ?
இருக்கிறதுலயே இவனுங்க பண்ணக்கூடிய ஹைலைட் காமெடி என்ன தெரியுமா? அண்ணன் சீமான் அவர்களுக்கு விஜய் அவர்களை பார்த்து பொறாமையா. டேய், அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுக்கு எதிராக முன்வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏதாவது ஒரு கேள்விக்கு உங்களுக்கு பதில் இருக்காடா? அ அரசியல்ல நல்லவன் கெட்டவன் அப்படின்லாம் பார்க்காதீங்க, உண்மையானவனான்னு பாருங்க. டேய், அரசியல்ல வந்து கெட்டவன் எப்புட்றா வந்து உண்மையானவனா இருப்பான்? கெட்டவன் உண்மையா இருப்பான். எதுக்கு? கெட்ட விஷயத்துக்கு. நல்ல விஷயத்துக்கு கெட்டவன் உண்மையா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவர் வைக்கக்கூடிய அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு இவனுங்களுக்கு பதில் இல்லை. இதுல நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த திருவாரூர் நாகைப்பட்டினத்துல விஜய் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது சின்ன பசங்க சின்ன பசங்க வந்து நாங்க வந்து அணில் கூட்டம் இல்ல காட்டுவாசி கூட்டம் அப்படின்னு பண்ண தம்பியா இருக்கட்டும்.
கூட்டம் அவர் அணில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அணிலுக்கு கூட்டம் இல்ல.
அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி இந்த குட்டி குஞ்சானுங்க விமர்சனம் பண்றதெல்லாம் அவரு இவரு அப்படின்னு சொல்லி நாகரிகமாக இந்த வாடா போடா அப்படின்லாம் பேசாம விமர்சிச்சானுங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் எங்களை அணிலும் பாரு, ஆனா அவர் ஆமை. உண்மையில அவர் ஆமை தான். ஆமா.
ஆனா இந்த ஆன்டி, இந்த எரும மாடு, இந்த எரும மாடு வயசான இந்த ஆன்டி அண்ணன் சீமான் அவர்களை ஒருமையில கேன அப்படின்லாம் வந்து கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சிக்குது அப்படின்னா, அந்த சின்ன பசங்க கிட்ட வாங்கி குடிக்கணும், அந்த சின்ன பசங்க கிட்ட தண்ணியை வாங்கி குடிக்கணும். சின்ன பசங்க கிட்ட இருக்கக்கூடிய அறிவு கூட இந்த வயசான எரும மாடுங்களுக்கு இல்ல அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. அப்ப தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியில சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருமே தற்குறிகள் தான் அப்படிங்கிறப்ப இந்த தற்குறிகள்கிட்ட நாடு போச்சுன்னா இந்த நாடு நாசமா போகும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க இந்த காணொலிய. பார்த்து இவனுங்களுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறத இவனுங்களே இவனுங்களுடைய மூஞ்சில காரி துப்பிக்கிட்டோம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.